இந்த நாள் இனிதாகட்டும். இல்வாழ்க்கை என்கின்ற அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இங்கே அன்பும் அறனும் உடைத்தாயின், அன்பும் அறனும் இருக்குமேயானால் அது பண்பும் பயனுமாக இருக்கும். அப்போ பல பேருடைய வாழ்க்கையில் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னா, பல பேருடைய வாழ்க்கையிலே இந்த அன்பும் அறனும் கடைபிடிக்கப்படுவதில்லை. இப்போ அன்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறோமே, பாசம் என்பது வேறு, அன்பு என்பது வேறு. பாசம் என்றால் எதிர்பார்த்து வருவது. இப்போ கணவன் மீது மனைவி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், மனைவி மீது கணவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அதுக்கு பேர் பாசம். இப்போ ஒரு வாழ்க்கையில் பாசம் என்பது இருக்கிறது. ஆனால் அன்பு அப்படின்னா தியாகம். அன்புக்கு என்ன இலக்கணம் valluvar சொன்னால், என்பும் உரியர் பிறர்க்கு அப்படிம்பார். தன்னுடைய அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, எந்த அளவுக்கு தியாகம் என்பது வாழ்க்கையில். அன்பு அப்படின்னாலே நேரடியான பொருள் தியாகம்தான். அப்போ ஒரு இல்வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு தியாகம் செய்ய வேண்டும், மனைவி கணவனுக்கு தியாகம் செய்ய வேண்டும். அதோடு கூடிய அறம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அன்பும் அறமும் ஒரு வாழ்க்கையிலே, அப்போ அதாவது தியாகமும் அறநெறி தவறாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கையும் இருந்தால், அப்படி இருக்குமேயானால், அதனால தான் உடைத்தாயின் அப்படி இருந்தால் என்ற ஒரு வார்த்தையை போடுகிறார். பண்பும் பயனும் அது. ஒரு பண்பாளர் அப்படின்னு சொல்கிறோம், ரொம்ப நல்ல ஒரு பண்பாளர் அப்படிங்கிறோம். அப்போ அன்புடையவராக இருந்தால் அவர் ஒரு பண்பாளராக மதிக்கப்படுகிறார். பண்பும் பயனும் அதுதான். ஒரு பண்பாளராக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கையினுடைய நோக்கம். அவர் நல்ல ஒரு பண்பாளர், பல பேருக்கு உதவியாக இருந்தார், பல பேருக்கு அவர் ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்தார் அப்படிங்கிற ஒரு பெயர் புகழ் கிடைக்கும். ஆக அன்பும் அறனும் உடைத்தாயின், அப்படி இருந்தால்தான் அந்த இல்வாழ்க்கை சிறக்கும். எனவே வள்ளுவத்தின் வழி நின்று வாழ்கிறவர்கள் தியாகசீலர்களாகவும் அறத்தில் நிலை நின்று வாழ்பவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர் ஒரு பண்புடையராக போற்றப்படுகிற பண்பும் பயனும் அது என்று வள்ளுவம் சொல்லுகிறது.
எனவே இந்த குறளினுடைய ஆழமான செய்தியை நாம் உணர்ந்து விட்டால் இல்வாழ்க்கையிலே அந்த எதிர்பார்ப்பு என்பது ஒன்று இருக்காது. எதிர்பார்ப்பு என்பது எதனால் வருது அப்படின்னாலே பாசம் வைப்பதனால் தான் வருகிறது எதிர்பார்ப்பு. அன்பு வைப்பதனால் எதிர்பார்ப்பு என்பது வராது. அதுதான் இல்லறத்தினுடைய இலக்கணமே. அதான் எதிர்பார்ப்பு என்பது இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வாழ்க்கை மிக சிறப்பாக. அதனால தான் உடைத்தாயின் என்ற ஒரு வார்த்தை போட்டார். இப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பண்புடையதாக, பண்புடை ஒரு இல்லறமாக அது திகழும் என்று வள்ளுவம் இந்த குறளிலே சொல்கிறது. மீண்டும் ஒரு குறளை நாளை சந்திப்போம்.